Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து யோக முத்திரை. இதை வந்து எப்படி செய்யறதுன்னு வந்து பார்க்கலாம். கால்களை வந்து வஜ்ராசனம் போட்டு உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் போட முடியாதவங்க, என்னால் உட்கார முடியல, இந்த ஆங்கிளில் வலிக்குது, இல்லைன்னா முட்டி வலி வலிக்குதுங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் நார்மலாக சப்பளங்கால் போட்டுக்கலாம். ஆனால் வந்து பத்மாசனமும் போட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் வஜ்ராசனம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவங்க நார்மலாக சுக்காசனமாக தான் சப்பளங்கால் போட்டுட்டு உட்காந்துட்டு பண்ணலாம். பெரியவங்க இருக்கவங்கனால சொல்ல வரேன். இப்போது இப்படி திரும்பி உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம். இப்போது கைகளை வந்து ஒவ்வொரு கையை இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. அதாவது இடது கையை இப்படி சுற்றி கொண்டு வந்துட்டு நடு முதுகில் வந்து வைக்க போகிறோம். வலது கையை சுற்றிட்டு வந்து அப்படியே வந்து வைக்க போகிறோம். நம்ம முன்னாடி நமஸ்கார முத்திரை வைப்போம்ல, அஞ்சலி முத்திரை, அதே தான் வந்து நம்ம பின்னில் வைக்க போகிறோம். கைகள் வந்து நல்லா கொஞ்சம் இப்படி மேலே எடுத்துகிட்டு வரணும், ரொம்ப கீழே வைக்க வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட இந்த தோள் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா இப்படி வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி சுற்றணும். பண்ணிங்கன்னா கைகள் வந்து கொஞ்சம் பின்னாடி போகும், முதுகு கிட்ட நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் மார்பு பகுதியை வந்து நல்லா அப்படி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டிங்கன்னா கை ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்லாவே சேர்ந்துடும். உங்களோட முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மார்பு பகுதியை விரிச்சுக்கோங்க. தோள்பட்டை நல்லா அப்படி விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே போகும்போது வெளியில் விட்டுருங்க. தளர்த்திக்கலாம். இப்போ ஒவ்வொரு கையாக வந்து எடுத்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கீழே போகும்போது உங்களோட நெற்றி பகுதி வந்து கீழே படுற மாதிரி வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் வந்து உங்களோட குதிக்காலில் இருந்து உங்களோட பின்பகுதி வந்து தூக்காமையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். இதுலேயுமே வந்து ஒரு ரெண்டு விதம் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து வைக்கிற போஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு உங்களுக்கு பச்சிம நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. இப்படி வச்சோம்னா நமஸ்கார முத்ரா, பின்னாடி வச்சோம்னா பச்சிம நமஸ்கார முத்ரா. இப்போ நிறைய பேருக்கு இது வரல, எங்களுக்கு வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, என்னால் ஃபுல்லாக ரொட்டேட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்காக வந்து நான் வந்து சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கை வந்து இப்படி வச்சுக்கிறோம். எல்போ வச்சுட்டு இந்த கையை இப்படி கொண்டு வந்துட்டு இந்த எல்போ எல்போ மட்டும் இப்படி பிடிச்சிக்கிறோம்.
இது வந்து ஆப்ஷனல் தான். நமஸ்காரம் வைக்க முடியாதுன்னா நமஸ்காரம் வச்சு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ப-, பலன்கள் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கே அப்போ தான் வந்து தோள்பட்டி இப்படி நல்லா அப்படியே சுற்றிட்டு போகும்போது உங்களோட மார்பு கூடு வந்து நல்லா விரியும். அப்போ உங்களோட இருதயத்தைக்கும் அதுக்கப்புறம் உங்களோட நுரையீரலுக்குமே வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இதில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தான் ஸ்ட்ரெச் கிடைக்கும். இருந்தாலும் வந்து இதை சொல்கிறேன். கைகள் இப்படி மடக்கி இப்படி நல்லா கொஞ்சம் டைட்டாக இப்படி கொண்டு வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. அந்த எல்போ முட்டியை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போது மார்பு பகுதி நல்லா விரிச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ மூச்சை இழுத்துட்டு கீழே குனிஞ்சிட்டு போகும்போது மூச்சை விட்டுருங்க. உங்கள் நெற்றி பகுதி கீழே வைக்கணும். கீழே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தலை அறுத்திக்கலாம். இப்போ ஒவ்வொரு கையை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எப்பயுமே எந்த ஒரு ஆசனா பண்ணும் போதும் வந்து நீங்கள் கீழே போயிட்டு வந்து மூ-, மூச்சை வந்து அடக்கக்கூடாது. நார்மல் ப்ரீத்திங்கில் தான் இருக்கணும். போகும்போது வந்து மூச்சை இழுத்துக்கணும். கீழே அந்த இப்போ முன்னாடி குனிகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குனிஞ்சிட்டு மூச்சை வந்து விட்டுறணும். மூச்சை வந்து அதை அடக்கக்கூடாது. ஒரு சில இதில் ஆசனங்களையோ இல்லை பிராணாயாமால தான் வந்து அடக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணால் போதும். நீங்கள் ஆசனம்லாம் பண்ணும் போது வந்து நம்ம மூச்சை வந்து அடக்கக்கூடாது. நார்மல் ப்ரீத்திங்கில் இருந்தாலுமே நல்லது. சரி, இப்போ இந்த யோகா முத்திரையில் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தோள்பட்டை நல்லா விரியும். அதுக்கப்புறம் மார்பு கூடு நல்லாவே வந்து விரிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு தண்டுக்கு ரொம்ப நல்லது. முன்னோக்கி குனியறதுனால பார்த்தீங்கன்னா உங்களோட வயிற்று பகுதிக்கு வந்து நல்லது. அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து எல்லாமே வந்து நல்லா டோன் ஆகும். பான்கிரியாஸ், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டொமக்கு, உங்களுக்கு அந்த டைஜஷன் வந்து வந்து நல்லாவே இருக்கும். இப்போ இது மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக வந்து செய்யலாம். இதை செஞ்சுட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மசாஜ் கொடுத்த மாதிரி ஆயிடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து வராது. ஆனால் வந்து இதை தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ நம்ம செய்யும் போது வந்து ஒரு பத்து வினாடி தான் வந்து நம்ம செஞ்சோம். இங்கே இருக்கும்போது வந்து பதினஞ்சு இருபது வினாடிகள் இருந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு மூன்று முறையோ இல்லை நாலு ந-, நாலு முறையாவது வந்து நீங்கள் செஞ்சிடணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்க. டெய்லியும் செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அது வந்து தடுக்க அதை வந்து தடுக்கலாம். இப்போ ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எனக்கு போகலைங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்கு வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ எப்பயுமே ப்ராக்டிஸ் தான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லாவே உங்களுக்கு கொடுக்கும். அதை மாதிரி பார்த்திங்கன்னா கால்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக போகும். நெற்று பகுதி வந்து கீழே அழுந்ததுனால முகத்துக்குமே வந்து ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு நல்லாவே அதிகமாக போகும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் சின்ன ஒரு ரீகால் பார்த்துடலாமா? நம்ம என்ன பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா, காலங்கள், அதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இந்த மாதிரி மூணு விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம் பார்த்துக்கிட்டே ஒரு ரூல் பிரகாரம் பார்த்துட்டு வரோம். அப்போ ஒவ்வொரு ரூலையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எப்படி வரும், அதாவது என்ன மாதிரியான ஆக்சிலரி வேர்ப் வரும், என்ன மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் வரும், என்ன மாதிரியான வேர்ப்ஸ் இல்லை ஆப்ஜெக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இது என்ன காலங்களா இருந்தாலும் முக்கியமா நமக்கு என்ன வேணும், ஆக்ஷன் வார்த்தைகள், ஆக்ஷன் வேர்ப்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். செயல் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செயல் வார்த்தைகள்னா நான் என்ன வேலையை செய்யறேனோ அந்த வேலையில நான் என்ன பண்றேன், குறிப்பிடுறேன். நான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்றேன். I am cooking in the kitchen அப்படிங்கிற மாதிரி, I am playing in the ground, and then அப்புறம் என்ன பண்ணலாம், I had played I had played with my friends சொல்லலாம். நான் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடினேன். ஸோ அப்போ என்ன செயலை செய்கிறீங்களோ அதை நீங்கள் குறிப்பிடுறீங்க அந்த இடத்துல இல்லையா? குக்கிங், பிளேயிங், சிங்கிங் அந்த மாதிரி குறிப்பிடுறீங்க. ஸோ அதுக்கு ஆக்ஷன் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதையுமே எப்படி சொல்றோம், V one, V two, V த்ரீன்னு பிரிச்சு பிரிச்சு சொல்றோம். தமிழ் ஆக்கங்களோட புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களோட ரூல்ல அப்ளை பண்றதுக்கும் ஒரு ஸ்டேட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அப்போ V one, V two, V த்ரீன்னும் போது present state, past state, then P P, past participle state. So இது எல்லாமே நமக்கு யூஸ் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அதை பயன்படுத்தி அஃபர்மேஷன்ஸ் ஏற்கனவே நம்ம பாசிட்டிவ்லையும் பார்த்துருக்கோம், நெகட்டிவ்லையும் பார்த்துருக்கோம். இது நம்ம எப்படி இன்ட்ராகேட்டிவ்லையும் நம்ம ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கு எப்படி ஒரு டயலாக் மாதிரி பேசலாம், இல்லை அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது வந்து இன்ட்ராகேட்டிவ் இல்லையா, இன்ட்ராகேட்டிவ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்னவா இருந்தாலும் யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ V one, V two, V three. அப்போ ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் மூணு விஷயங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ ஒரு ஒரு வேர்ப் ஃபார்முக்கும் ஒன்று ஒன்று. இப்போ ப்ரெசன்ட்னும் போது இப்போ நடந்துட்டு இருக்க நிகழ்காலம் சொல்றது, முடிஞ்ச விஷயங்களை எப்படி ரெண்டு வித்தியாசமா we do we த்ரீல பிரிச்சு சொல்லலாம் அப்படிங்கிறதான். இப்போ நான் இங்க என்ன எடுக்கிறேன்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்த ஒரு வேர்ப் ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கறத எடுக்கிறேன். ஸோ அப்போ லேண்ட் அப்படிங்கிறதுனா என்னது, நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், நிலங்கள் இல்லையா? ஸோ லேண்ட் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ இங்கேயுமே நம்ம என்ன சொல்றோம்னா லேண்ட்னா நிலம். ஸோ நிலங்கள் தான் சொல்றோம், ஓகேவா? இதே வந்து we do and we த்ரீல இப்போ லேண்ட் நிலம்ங்கிறத வந்து இங்க நம்ம யூஸ் பண்ண முடியுமா மேம் வேர்ப் ஃபார்ம்லன்னு கேட்டீங்கன்னா கரெக்டாக பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்றேன். இப்போ நீங்க ப்ரெசென்ட்ல சொல்லணும்னா லேண்டுன்னு சொல்லலாம். இதுவே பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல சொல்லணும்னா லேண்டட்.
அப்ப லேண்டட் வரும்போது இந்த இடத்துல என்ன சொல்றது வந்து அவங்க இந்த இடத்துல வந்து இறங்குனாங்க அப்படிங்கிறது. அப்ப லேண்டட்னா என்ன? தரை இறங்கியது அப்படிங்கிறது தான். அப்போ தரை தரை இறங்கியது அப்படிங்கிறது லேண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ லேண்ட் அண்ட் லேண்டட்னும் போது லேண்டு நீங்க ஜென்ரலா ப்ரெசென்ட்ல சொல்லும் போது ஐ பாட் this லேண்டுன்னு தான் சொல்லுவோமே கண்டி ஐ லேண்டட் this பாட் அப்படின்லாம் எதுவுமே சொல்ல மாட்டோம். அப்ப அந்த இடத்துக்கு இந்த இந்த லேண்ட் யூஸ் பண்ணும்போது என்ன வரும்? இதுக்கு முன்னாடி வேற ஒரு வேர்ப் ஃபார்ம் ஒன்னு பிராட் இல்ல பாட் அந்த மாதிரி நமக்கு ஏதாவது வரும். ஸோ அதுவே இந்த லேண்டட் வரும்போது இதுவே ஆக்ஷன் வார்த்தையா பயன்படும். எப்படின்னா நாங்க இன்னைக்கு தான் தரை இறங்கினேன், இல்ல அவன் இன்னைக்கு தான் தரை இறங்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கு இன்னைக்கு தான் ரீச் ஆனாங்க அப்படிங்கிறது தான் லேண்டட் அப்படிங்கிறது. இப்போ இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்றேன். ஸோ ஃப்ரேம் பண்றதுக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? அப்ப என்ன சப்ஜெக்ட்லாம் இருக்கு? I, we, you, he, she, it, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க? சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ரூலை வந்து எழுத போறோம். ஃபர்ஸ்ட் ரூல் என்ன ஃப்ரேம் பண்ண போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட்கான ரூல். ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா என்ன இருக்கு? நம்ம ஃபர்ஸ்ட் ஏவியை வந்து கொடுக்குறோம். ஸோ நமக்கு என்ன வரும்? இன்ட்ரோகேட்டிவ் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் யார் வந்துருவாங்கன்னா ஏவி வந்துருவாங்க. அவங்களுக்கு அப்புறம் தான் சப்ஜெக்ட் வருவாங்க. அப்போ ஏவி சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் யார் வருவாங்க? We three அப்படிங்கிறவங்க வருவாங்க. இவங்க கூட மீதியை நீங்க என்ன பண்ணலாம்? ஃபாலோ அப் பண்ணி முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்றோம்னா ஏவிங்கிறது which will have நமக்கிட்ட நிறைய அக்ஸலரி வேர்ப்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஆனால் பாஸ்ட் பர்ஃபெக்ட்னும் போது என்ன எடுக்கிறோம்? ஹேடுங்கிற ஒரு அக்ஸலரி வேர்பை எடுக்கிறோம். ஸோ இப்போ ஹேட் அப்படிங்கும் போது என்னது? ஹேட் அப்படின்னாலே முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச ஒரு விஷயம் தான் சொல்றோம் இல்லையா? அப்போ ஹேட் அப்படிங்கிறது இதுல வந்து சப்ஜெக்ட் நீங்க ஃப்ரேம் பண்றதை எடுத்துக்கலாம். அப்போ நான் என்ன பண்றேன்? இங்க தே அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். Had they. Then V three வந்து பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ என்ன பண்ணியாச்சு? ரூல் எழுதியாச்சு, ரூலை சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுதலாமா? எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ் வரும்போது என்னது? ஹேட் they, had they எழுதியாச்சு. பிபி என்னது? லேண்டட் இல்லையா? ஸோ ஹேட் they landed. அப்ப என்ன ஆயிடுச்சு? அவர்கள் தரை இறங்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. ஹேட் they landed, அவர்கள் தரை இறங்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி. இதையே நீங்க ஃபில் பண்ண நினைக்கிறீங்கன்னா had they landed in Chennai அப்படிங்கிற மாதிரி, இல்ல had they landed at U S A அப்படிங்கிற மாதிரி. இங்க இங்க சொல்றீங்க அப்படின்னா இன் சொல்லுங்க, தூரமா சொல்றீங்க அப்படின்னா அட் சொல்லுங்க. ஸோ அப்படி ஏன்னா பிளேசஸ்க்கு உங்களுக்கு வித்தியாசம் சொல்லணும். மேல இருக்குன்னா ஆன் சொல்லுங்க. அந்த மாதிரி ப்ரிப்போசிஷன்ஸ் மாத்தி மாத்தி பயன்படுத்தணும். Had they landed in Chennai அப்படிங்கிற மாதிரி, அப்ப அவர்கள் சென்னையில் தரை இறங்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இல்ல had they landed at U S அப்படின்னாங்கன்னா அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அவங்க யூஎஸ்ஏவில், அதாவது அமெரிக்காவில் அவர்கள் தரை இறங்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அவர்கள் யூஎஸ்ஏவில் தரையிறங்கி இருந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ இதுக்கு நான் பதில் சொல்ல போறேன் அப்படின்னா பாசிட்டிவ்ல சொல்றேன்.
They had landed at U S A. So அவங்க என்ன ஆயிடுச்சு, யூஎஸ்ஏல தரை இறங்கிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு, அந்த தரை இறங்கிட்டாங்க. இதே நெகட்டிவ்ல சொல்லணும் அப்படின்னா they hadn't. அப்ப என்ன அர்த்தம், இந்த இடத்துல hadn't இருக்கு. அப்ப இங்க hadn'tனா இன்ட், நாட்னா என்ன, இல்லை இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் landed. அப்ப தரை, இந்த இடத்துல தரை இறங்கியது நாங்க கொடுத்துருக்கோம். இங்க வரும்போது இல்லையோட சேர்ந்துரும். அப்ப இறங்கியதுல என்ன ஆயிடும், இறங்கியது அது போயிடும், தரை மட்டும் இருந்துட்டு இந்த இடத்துல இல்லை, தரை இறங்கவில்லை அப்படிங்கிற மாதிரி மாறிடும் அட் யூஎஸ்ஏ. அப்ப இந்த இடத்துல நமக்கு சப்ஜெக்ட்லாம் அந்தந்த இடத்துல தான் இருக்காங்க. எது மட்டும்தான் நமக்கு மாறுது, இந்த வேர்ப் ஆக்ஷன் வேர்பும் இந்த இடத்துல not positive or negative மட்டும்தான் நமக்கு அந்த அர்த்தங்களை உங்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த இடத்துலயும் அதே தான், கேள்வி மட்டும் தான் என்ன ஆயிருக்கு உங்களுக்கு மாத்தி கொடுத்துட்டு இருக்கு. அதர்வைஸ் மீதி எல்லாமே உங்களுக்கு ஒண்ணு போல தான் இருக்கும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வச்சு நம்ம என்ன பண்ணிருக்கோம், இன்ட்ரோகேட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ், அஃபர்மேஷன்ஸ் எழுதியிருக்கோம். இன்னைக்கு இதை வேர்ப் ஃபார்மை வச்சு நீங்க ஒரு five to ten set of சென்டென்சஸை home ஒர்க்காக பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்காக தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். கோல்டு ஃபிஷ்ஷுகள்லாம் ஒரு மேட்டர் சொல்லுவாங்க. என்னன்னா, அதாவது மூணு செகண்ட் நாலு செகண்ட் மட்டும் தான் கோல்டு ஃபிஷ்ஷால் ஞாபகம் வச்சுக்க முடியும், அதுக்கு மேலே அது மறந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை வச்சு படங்கள்லாம் வந்திருக்கு. ஃபிஷ் படங்கள்லாம் எடுத்தா கூட கோல்டு ஃபிஷ்க்கு ஞாபகம் மறந்து இருக்கிற மாதிரிலாம் எடுப்பாங்க. இப்படி சொல்லி சொல்லியே குழந்தையிலேருந்து நம்ம எல்லாருக்கும் அதே விஷயம் தான் ஞாபகத்தில் இருக்கு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கோல்டு ஃபிஷ்ஷால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்டை ஞாபகம் வச்சுக்க முடியும். எக்ஸ்ட்ரீம் லெவலில் மினிமம் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மாதம் இல்லைன்னா ஒரு ஒன்றரை மாசமாவது ஏதோ ஒரு இன்சிடென்ட்டையோ இல்லை யாரோ ஒருத்தரையோ கேப்சர் பண்ணி அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் கோல்டன் ஃபிஷ் அவ்வளோ மறதி கேஸ் இல்லை, ஆனால் மறதி கேஸ் தான். பபுள் கம் வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா, அதாவது பபுள் கம் நீங்கள் மென்னுட்டே இருக்கும்போது ஆக்சிடென்டெல்லாம் முழுங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அம்மா அப்பாலாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அப்படியே உள்ளே போய் டெபாசிட் ஆயிரும், அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துரும், வயிற்றுக்குள்ளேயே தான் இருக்கும், வெளியே வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. டைஜஷன் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான், டைஜஷன் ஆகாது. ஆனால் அடுத்த நாள் காலையில நீங்க ரிலீஸ் பண்ணும்போதே அதுவும் சேர்ந்து ரிலீஸ் ஆயிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பபுள் கம் நீங்க மெல்லும் போது மேல ஸ்லைமியா தானே இருக்கும், கொஞ்சம் வலுவலுப்பா இருக்கும் இல்லையா? அதனால எந்த ஒரு ஆர்கான்லையும் அது ஒட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ல அப்படியும் நடந்திருக்கு ஒரு சில இன்சிடென்ட்ல. ஆனா மோஸ்ட் ஆஃப் மோஸ்ட் பார்த்தோம்னா அடுத்த நாள் காலையிலேயே அது ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. டாய்லெட் யூஸ் பண்ணும்போது நீங்க ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ இருக்கிற எல்லாருமே அந்த வேலையை தான் பார்க்கறாங்க. முன்னாடி நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ ஃபோன் யூஸ் பண்றாங்க. நியூஸ் பேப்பர் படிக்கும் போதாவது எல்லாரும் இந்த ஒரு நியூஸை படிச்சுட்டு முடிச்சிருவோம்பா அப்படின்னு சொல்லி உடனே முடிச்சு கிளம்பிடுவாங்க. ஆனா நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போது அடுத்த ரீல் என்ன, அடுத்த ரீல் என்ன அப்படின்னு சொல்லி ஸ்வைப் பண்ணிட்டே இருக்கிறதுனால அவங்க ரெஸ்ட் ரூம்ல தான் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றதே மறந்துடுறாங்க. அதிகமான டைம் இதில் ஸ்பெண்ட் பண்றதுனால எக்கச்சக்கமான இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியாஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடம்புக்கு என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? உடம்பு மொத்தமாகவே கெட்டு குட்டிச்சவரா போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதுலயும் குறிப்பா பைல்ஸ் மாதிரியான எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கான். அதனால முடிஞ்ச அளவுக்கு டாய்லெட் போகும்போது போனை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஹிமாலயாஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் நாலு மில்லிமீட்டர் வளர்ந்துகிட்டே இருக்கான். இதுக்கு காரணம் என்னன்னா டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்கு இல்லையா, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸராக க்ளோஸராக அந்த மலையோடைய ஹைட்டை இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன் காரணமாக ஹிமாலயாஸ் போக போக ஹைட் ஆகிட்டே இருக்கு, குளிர் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா மேலே போக போக குளிரும் இல்லையா, அதனால தான் ஹிமாலயாஸ் ரொம்ப சில்லான இடமா பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோவோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும், அது நமக்கு தெரியாமலேயும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை தான் இவர் உங்களுக்காக ஒரு நாளும் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்ல காத்துட்டு இருக்காரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பதினாலாவது பிரதமராக பதவி வகித்த மன்மோகன் சிங் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பிரதமராக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பதவி வகித்தவர். மிகச்சிறந்த ஒரு பொருளாதார அறிஞர், பொருளாதார வல்லுநர், பொருளாதாரத்தில் இவர் முனைவர் பட்டம் பெற்றவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பொருளாதார தாராளமாக்கல் கொள்கையில் ஆரம்ப காலகட்டத்தில் மிகப்பெரிய பங்கு வகித்தவர் தான் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள். இவர் வந்து சந்திரசேகர் அவர்களுடைய அமைச்சரவையில வந்து நிதி அமைச்சராகவும், அதன் பிறகு பி வி நரசிம்மராவ் அவர்களுடைய தலைமையில வந்து நிதி அமைச்சராகவும் பதவி வகித்தவர் தான் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள். இவருடைய மிக சீரிய பணியால் பல கொள்கைகளையும் பல வளர்ச்சிகளையும் நம் நாட்டிற்காக முன்னெடுத்தவர் நம்முடைய பாரத பிரதமராக பதவி வகித்த நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் இருபத்தி ஆறுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய நினைவு தினம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய அந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சின்ன கிளாஸ்ல நம்ம படித்த தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கண்டு குட்டி என்று அந்த குழந்தை பாடல்களை தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். மிகச்சிறந்த கவிஞர். அது மட்டுமல்ல, பக்தி இலக்கிய பாடல்கள், வாழ்க்கை போராட்ட கவிதைகள், குழந்தை பாடல்கள் என்று பல பாடல்களை நமக்கு எல்லாம் கொடுத்தவர் தான் நம்முடைய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள்ங்க.
இவருடைய அந்த மலரும் மாலையும் மருமகளுடைய அந்த மான்மியம் என்ற நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புகழ்பெற்ற நூல்கள். இவர் வந்து அர்னால்டு அவர்களுடைய லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற அந்த நாவல், அந்த நூலை தழுவி தான் வந்து ஆசிய ஜோதியை வந்து இவர் படைத்தார். அதே மாதிரி பாரசீக கவிஞர் உமர் கயாம் அவர்களுடைய பாடல்களை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்தவர். அது மட்டுமல்ல, தமிழ் பேரகராதி, தமிழ் அகராதிக்கு அந்த உருவாக்கத்தில் வந்து இவர் உதவியாளராக பணிபுரிந்தார். இன்றைய காலகட்டத்தில் பல அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அகராதிகளாக பேரகராதிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக ஒரு மிக சீரிய பணியை வந்து மேற்கொண்டவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். ஒரு லெக்சிகோகிராஃபி என்று சொல்லக்கூடிய அந்த அகராதிகளை உருவாக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் என்பது அவ்வளவு சாதாரணம் கிடையாதுங்க. மிகப்பெரிய அதற்கான நுட்பங்களை எல்லாம் அறிந்து எப்படி ஒரு வார்த்தைக்கு முறையாக, ஒரு ஆங்கில வார்த்தைக்கு முறையாக தமிழ் வார்த்தைகளை கையாள வேண்டும் என்ற பல பயிற்சிகள் அதற்காக வேண்டும். எப்படி நாம் அந்த வார்த்தைகளை உருவாக்க வேண்டும் என்ற அந்த அமைப்பையும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். இப்படி பல கட்ட பயிற்சிகளை கற்று அதற்காக அந்த தமிழ் அகராதிகளை உருவாக்குவதில் உதவியாளராக இருந்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். மிகச்சிறந்த கவிஞராக செயல்பட்டவர். தன்னுடைய கவிதை வரிகளில் வந்து, அதுவும் அவர் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் குழந்தைக்கா குழந்தைகளுக்காக அவர் உருவாக்கிய அனைத்து குழந்தை பாடல்களுமே இன்றளவும் பல பாடநூல்களில் வந்து அவருடைய பாடல்கள் வந்து புத்தகத்தில் வந்து வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மிகச்சிறந்த கவிஞராக விளங்கிய நம்முடைய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த நாலு செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.